இன்றைக்கு சீமானுக்கு பெரியார் வேண்டப்படாதவராக மாறியிருக்கார். பெரியாரையுடைய கொள்கை என்று சீமான் நம்புகிற தாயோடும் சகோதரியோடும் உறவு கொள்ளலாம் என்பதை சீமான் இன்று வரை கடைபிடித்து வருகிறார். ஏன்னா பல விஜயலட்சுமிகள் பல தேன்மொழிகள் இருக்கிற பொழுது அப்போ இதையும் கண்டிப்பாக சாட்டையும் சீமானும் பாக்கியநாதன் 3 பேரும் இதை கடைபிடித்திருப்பார்கள் என்று நம்பலாம். பெரியாரை இழிவுபடுத்தினா உனக்கு மிகப்பெரிய புகழ் கிடைக்கும். யார் சொல்றா? ஆட்டுக்குட்டி அண்ணாமலை சொல்றாரு. அண்ணாமலை வீட்டிலே இப்போ ரேடு நடந்துட்டு இருக்கு. பிஜேபி கழுவி ஊற்றி விரட்டி விட்டுருச்சு. விஜய எல்லாம் ஞாபகம் வச்சிருக்கா, இவர் மறந்துட்டான். இப்போ நீ பெரியாரை கேவலமா பேசு. சீமானுடைய தம்பி பீட்டர் காயத்ரின்னு ஒரு பொண்ணை 9 வயசு மகளை தூக்கில் தொங்கி விட்டு அதுவும் தூக்கில் தொங்கி இறந்து போச்சு. 25 லட்சம் ரூபாய் மோசடி செய்து அந்த பொண்ணை பாலியல் ரீதியாக பயன்படுத்தி கொண்டு காசும் போச்சு, உசுரும் போச்சு. அந்த பொண்ணு தற்கொலை செத்து போயிட்டா. சரி, சாட்சி வேணுமா? சாட்சின்னு சொல்றேன். கொளத்தூர் மணி அண்ணன் தான் இவரை பெரியார் மேடைகளில் அறிமுகப்படுத்தியனுடைய விளைவுதான் பிரபாகரன் அவரை வர சொன்னார். இவர் கருப்பு சட்டை போடுவதே பெரியார் தொண்டன் என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதுதான். பல லட்ச ரூபா கடன் வாங்குறான், தாலியில வித்து கொடுக்குறா, கொடுக்க மாட்டேங்கிறா, திருப்பி கேட்கறான்.
தாலியை.
கேட்ட பிறகு அவளை நிர்வாணப்படுத்தி, குடும்ப பெண், ஒருத்தர் மனைவி நிர்வாணப்படுத்தி போடுறான். நம்ம வருண் பொண்டாட்டி பிள்ளையும் போட்ட மாதிரி, வருண் ஐபிஎஸ் போட்ட மாதிரி போட்ட பிறகு தற்கொலை பண்ணி சாகுறா. இவன் தான் காரணம் எழுதி வச்சுட்டு சாகுறா. அவன் சீமா போய் மலர் வளையம் வச்சுட்டு வர்றாரு. சீமானுக்கும் சாட்டைக்கும் பல ரகசியங்கள் இருக்கு. முத்துக்குமார் கொலையில பல மர்மங்கள் சீமானை சுத்தி சுத்தியே இருக்கு.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஆமாம் சார், இப்போ என்ன உனக்கு வந்து காம இச்சை வந்ததுன்னா தாய் கூடயோ தங்கச்சி கூடயோ அக்கா கூடயோ இல்லை உன் சொந்தக்காரங்க கூடயோ நீ உறவு வச்சுக்கலாம் அப்படின்னு பெரியார் சொன்னதா சீமான் ஒரு பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கிறாரு. அது உங்கள் பார்வையில் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இன்றைக்கு சீமானுக்கு பெரியார் வேண்டப்படாதவராக மாறியிருக்கார். ஆனால் 2010 நாம் தமிழருடைய முதல் அரசியல் மாநாடு மதுரையில் நடக்கிற பொழுது பெரியாருடைய மிகப்பெரிய புகைப்படம் மாட்டப்பட்டிருந்தது. எம்ஜிஆர் பக்கத்தில் எம்ஜிஆருடைய புகைப்படமும் மாட்டப்பட்டிருந்தது. இன்று வரை பெரியார் நினைவு நாள் அன்று அந்த ராவணன் குடிலில் பெரியாருடைய படத்தை வைத்து அதை புகழஞ்சலி மலரஞ்சலி செலுத்தி படம் எடுத்து பத்திரிகைகளுக்கு அனுப்புவது வாடிக்கை. சீமான் இல்லை என்று மறுக்க முடியுமா? முடியாது. அப்போ பெரியாரை மிக திமுகவை விட, திகாவை விட, வீரமணியை விட, மதிவதனியை விட மிக அதிகமாக பெரியாரை நேசிக்கிற மனிதனாக சீமான் இருந்த பொழுது பெரியாரையுடைய கொள்கை என்று சீமான் நம்புகிற தாயோடும் சகோதரியோடும் உறவு கொள்ளலாம் என்பதை சீமான் இன்று வரை கடைபிடித்து வருகிறார்.
இது ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டாக இருக்கு சார்.
இல்லை, இப்போ நீங்கள் பெரியாருடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டவ ராமகிருஷ்ணனை விட ஆறுசாமியை விட சீமான் தான் மிக அதிகமாக பெரியாரை ஏற்றுக்கொண்டவர். முதல் மாநாட்டே படம் வச்சிருக்கார். அப்போது இவருக்கு அறிமுகமே பெரியார் மேடைகள் தான். கொளத்தூர் மணி அண்ணன் தான் இவரை பெரியார் மேடைகளில் அறிமுகப்படுத்தியனுடைய விளைவு தான் பிரபாகரன் அவரை வர சொன்னது. அப்போ இவ்வளவு தூரம் இவர் கருப்பு சட்டை போடுவதே பெரியார் தொண்டன் என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதுதான். பெரியார் தொண்டர்கள் தான் ஈழ போராட்டத்துக்கு 80களிலிருந்து 2009கள் வரை நீங்கள் ஆயுதம் கடத்தி ஜெயிலுக்கு போனவன், தடாவுக்கு போனவன், பொடாவுக்கு போனவன், குண்டாசில் போனவன், என்எஸ்ஏல போனவன் போகிறா யார்? பெரியார் தொண்டர்கள் தான். அப்போது இப்படிப்பட்ட கொள்கையுடைய சீமான் கண்டிப்பாக அந்த கொள்கை, ஏன்னா பல விஜயலட்சுமிகள் பல தேன்மொழிகள் இருக்கிற பொழுது அப்போ இதையும் கண்டிப்பாக சாட்டையும் சீமானும் பாக்கியநாதன் 3 பேரும் இதை கடைபிடித்திருப்பார்கள் என்று நம்பலாம். ரெண்டாவது, பெரியாரை இப்படி கடுமையாக விமர்சனம் செய்வதற்கு காரணம் அண்ணாமலையுடைய அறிவுரை. அண்ணாமலைக்கு இவருக்கு என்னங்க நட்பு, எப்படி நிரூபிக்கிறேன்னு நீங்கள் கேட்கலாம். நான் சொல்கிறேன், வீரப்பனுடைய மகள் நாம் தமிழர் கட்சியில் தர்மபுரி கேண்டிடேட் இப்போ நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் முதல்ல வீரப்பன் மகள் முத்துலட்சுமி மகள் எங்கே போய் சேர்ந்தான்னா அண்ணாமலைகிட்ட தான் போய் சேர்ந்தது. அண்ணாமலை கமலாலயத்தில் பார்த்த நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அங்கே போய் தான் கேட்குது, நான் எலெக்ஷன் நிற்கணும், ராமதாஸை எதிர்த்து எனக்கு சீட்டு கொடுங்கன்னு கேட்குது. கேட்ட பிறகு இல்லை, ஒரு தீவிரவாதியினுடைய மகளை நாங்கள் பிஜேபி அங்கீகரிக்காது. நான் சொல்கிறேன் சீமான்கிட்ட, சீமானிடம் நான் அனுப்புகிறேன், சீமான்ட்ட நான் பேசிட்டேன், நீ அங்கே போய் சேரு. அண்ணாமலையுடைய பரிந்துரையின் பேரில் தான் முத்துலட்சுமி மக, வீரப்ப மக, மூத்த மக போய் யார் எந்த கட்சியில் சேர்றா?
சீமான் கட்சி.
சீமான் கட்சியில் சேர்ந்து தர்மபுரி வேட்பாளர். அப்போ பெரியாரை இழிவுபடுத்தினா உனக்கு மிகப்பெரிய புகழ் கிடைக்கும். யார் சொல்றா? ஆட்டுக்குட்டி அண்ணாமலை சொல்றாரு. அண்ணாமலை வீட்டிலே இப்போ ரேடு நடந்துட்டு இருக்குது. பிஜேபி கழுவி ஊற்றி விரட்டி விட்டுருச்சு.
இந்த அண்ணாமலை இப்போ யாருக்கு ஆலோசகர்?
ம்.
சீமானுக்கு ஆலோசகர். இதை விட ஆதாரம் தேவையில்லை. முதல் நாள் எங்க இருக்கா? அந்த முத்துலட்சுமி மக, மூத்த மக பிஜேபி.
பிஜேபியில்.
ரெண்டாவது நாள் யார், எந்த கட்சியில் வேட்பாளர்?
சீமான் கட்சி.
சீமான் கட்சியில். அப்போ இரண்டு பேருக்கு நெருங்கிய நட்பு. மூணாவது ஆதாரம் என்ன நான் சொல்றேன்னா, நாம் தமிழர் ஆதித்யநாத் நடத்துகிற கட்சி அது. ஆதித்யநாத்துடைய கட்சியை சீமான் போய் சிவந்தி ஆதித்யனை பார்க்கவே முடியாது. சிவந்தி ஆதித்யா பலாயிரம் கோடிகளுக்கு அதிபதி, தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய தினத்தந்தி டிவி, இப்படி மிகப்பெரிய ஒரு பிக் ஷாட். யாரையும் பார்க்கக்கூடிய பொண்டாட்டி வேட்டி விட்டுட்டு ஒரு நடிகையை தான் மாலதி சிவந்தி ஆதித்தன் வச்சிருக்கார். பாலசுப்ரமணியன் அம்மா மாலதி கிடையாது. பொறையார் ரத்தனசாமி நாடார் நாடார் சங்கத்தை தோற்றுவித்து தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா அத்தனை மாநிலங்களையும் ஒட்டுமொத்த சாராய கள்ளுக்கடை மொத்த குத்தகைதாரர் தான் பொறையார் ரத்தனசாமி நாடார். தஞ்சாவூர் மாவட்டம் பொறையார் ரத்தனசாமி நாடார் மகதான் சிவந்தி ஆதித்தனுடைய மனைவி. அந்த அம்மாவை அடித்து விரட்டி விட்டுட்டு, பாலசுப்ரமணிய ஆதித்தனுடைய அம்மா, அது அம்மாவை அடித்து விரட்டி விட்டுட்டு நடிகையை மாலதி சிவந்தி ஆதித்தன். மாலதி ஒரு பார்ப்பன பெண் நடிகை, இந்த வரலாறு அவனுக்கு தெரியாது. அவர்கிட்ட போய் சீமா இந்த டைட்டில் கேட்கவே முடியாது. இதுக்கு யார்கிட்ட போறாரு? குருமூர்த்திட்டு சோட்ட போறாரு. பார்ப்பன அடிவருடிகளிடம் RSS ஆள்கிட்ட போய் சரண்டர் ஆகிறார். சரண்டர் ஆன பிறகு அவங்க ரெண்டு பேரும் சீமானை கூட்டிட்டு போறாங்க. நம்ம பையன் நான் சொன்னா கேட்பான், நமக்கு அடக்கமா இருப்பான். யாருக்கு? RSS பிஜேபிக்கு. குருமூர்த்தி யாரு தெரியுமா உங்களுக்கு? RSS பெரிய கொள்கை வகுப்பாளர். குருமூர்த்தி சொன்னா டெல்லி நடுங்கும்.
ஆடிட்டர் குருமூர்த்தி.
ஆடிட்டர் குருமூர்த்தி. அப்போ ஆடிட்டர் குருமூர்த்தி சோ பிஜேபியினுடைய மூளை, RSS வஞ்சக மூளை. சோ கடைசி காலத்தில் நீங்கள் மிடாஸ் கோல்டு சசிகலா வெளியே அனுப்பிட்டு ஜெயலலிதா சோவை உள்ளே கூப்பிட்ட பிறகு மிடாஸ் கோல்டு சாராய ஃபேக்டரிக்கு யார் முதலாளி?
சோ
சோவுடைய பையன். அதன் பிறகு அதிகாரம் வந்த பிறகு சசிகலா கும்பல பூரா உள்ளே வந்த பிறகு நைய புடைச்சு வெளு வெளுன்னு வெளுத்து, இது பூரா கோழிக்கறி, ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, கோழி, குருவி, காடை, கௌதாரி, அது பூரா சாம்பார், ரசம், தயிர் சாதம், தக்காளி சாதம், ஃப்ரைட் ரைஸ் போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து உடம்பு பூரா வீங்கி யாருக்கு? சோ மகனுக்கு வந்து சேர்ந்த இடம் சோ வீடு. இப்படி இந்த சோவும் குருமூர்த்தி தான் கூட்டிகிட்டு போய் சிவந்தி ஆதித்தங்கிட்ட நாம் தமிழர் வாங்கி கொடுக்குறாங்க. எதை? இந்த டைட்டில். அப்போ இவர் யாருடைய ஆளுன்னு தெரியுதா? இது மூணாவது சாட்சி. இப்படி RSS BJP எதை சொல்லுகிறதோ, அண்ணாமலை எதை சொல்லு, இப்போ இவருக்கு இப்போ விஜய் எல்லாம் ஞாபகம் வச்சிருக்கேன், இவர் மறந்துட்டான். இப்போ நீ பெரியாரை கேவலமாக பேசு. வீரமணிக்கு கோபம் வரல, சொரணம் வரல. மதிவதனிக்கு கோபம் வரல, சொரணம் வரல. போய் பதுங்கிட்டாங்க. ஏன்? குஷ்பு தமிழச்சிகள் கற்புடையவர்கள் அல்ல, தமிழச்சிகளுக்கு கற்பே கிடையாது, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமானு சொன்ன பிறகு 60க்கு மேற்பட்ட பொதுநல வழக்கு பாட்டாளி மக்கள் கட்சி என்ற அந்த வன்னியர் சோரணை உள்ள தமிழன் போட்டான். எத்தனை கேஸு? 60 கேஸ் பிரைவேட் கேஸ் போட்டான். பெரியாரே பேசினாலும் சரி, எதை சொன்னாலும் சரி, பெரியாரை பற்றி எங்களுக்கு கவலையே இல்லை. ஏன்? நாங்கள் பல ஆயிரம் கோடி, எங்களுக்கு பிஜேபி வருகிற பொழுது நாங்கள் பெரியாரை தூக்கிக்குவோம். வீரமணி அறிக்கை இல்லை, மதிவதனி பதுங்கிருச்சு. இப்போ உப்பு போட்டு உரண சோரண சாப்பாடு சாப்பிடுகிற கோவை ராமகிருஷ்ணன் ஆறுசாமி தான் போய் சீமா வீட்டில் நிற்கிறாங்க. ஏன்? பெரியார் இவர்களுக்கு மட்டும்தான் சொந்தமானவரா? ஏன் வீரமணிக்கும் சுபவிக்கும் பெரியார் தேவை இல்லை. நான் அடிக்கடி சொல்றது தான், அண்ணாவே பெரியாரை காலி பண்ணிட்டார். அண்ணாதான் பெரியாரை காலி பண்ண முதல் மோசடிக்காரர். இப்போ பெரியார் தேவையில்லை எங்களுக்கு, யார்? மோடி தேவை, காந்தி தேவை. எல்லா நோட்லையும் காந்தி இருக்கார். அப்போ இவர்கள் இதுதான். நீங்கள் வீரமணி பாண்டே வந்து தந்தி தொலைக்காட்சியில் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, பார்ப்பானையும் பாம்பையும் பார்த்தா முதல்ல பார்ப்பானை அடி தந்தை பெரியார் சொல்றாரு, பாண்டே சொல்கிறார். அப்படி சொல்லலைன்னு திருப்பூரில் வீரமணி திராவிட கழக மாவட்ட செயலாளர் பாண்டியன் வழக்கு போடுறார். திருப்பூர் கோர்ட்டில் வழக்கு நடக்குது. வழக்கு நடந்து ஒரு வீரமணி கூப்பிட்டு சொல்றார் பாண்டியனை, பாண்டேக்கு ஆதரவாக வழக்கு வாபஸ் வாங்குறார். வழக்கு போட சொல்லுவான்னு கேள்விப்பட்டிருக்க, வழக்கை வாபஸ் வாங்க சொல்றார், வாபஸ் வாங்க முடியாதுங்கிறார் திருப்பூர் மாவட்ட செயலாளர் பாண்டியன். அந்த கட்சி விட்டு நீக்கப்பட்டார். யாரு? வீரமணி திராவிட கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் பாண்டிய, ஆறுமுகம் பையன், ஆறுமுகம் அவங்க அப்பா திமுக ஒன்றிய செயலாளர், மகன் தான் பாண்டிய வழக்கறிஞர். வழக்கை வாபஸ் வாங்க கட்சி விட்டு நீக்கிட்டார். யாருக்கு ஆதரவா?
பாண்டே.
பாண்டேக்கு ஆதரவா. வீரமணியுடைய முகத்திரை கிழிக்கப்பட்டது, மதிவதனியுடைய முகம் கிழிக்கப்பட்டது. மதிவதனுடைய அப்பா தூக்கி வீரமணியை தூக்கி வீசிட்டு வெளியே வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில் மாவட்ட செயலாளர் இருந்த திண்டுக்கல் மாவட்ட செயலாளர், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் மகதான் இந்த குழந்தை புள்ள மதிவதனி. கோவையிலிருந்து கொண்டு வந்திருக்கார். யாரு? கோவை ராமகிருஷ்ணன். இங்கே எந்த விதமான ஆர்ப்பாட்டம் போராட்டம் உண்ணாவிரதம் ஆர்ப்பாட்டம், எதை பெரியாரை எதை கேவலப்படுத்தினாலும் சரி, எங்களுக்கு பெரியாரை விட காந்தி தான் தேவைப்படுகிறார். அப்போ ரெண்டாவது சீமானுடைய தம்பி பீட்டர். இந்த பீட்டரு காயத்ரின்னு ஒரு பொண்ணை 9 வயசு மகளை தூக்கில் தொங்கி விட்டு அதுவும் தூக்கில் தொங்கி இறந்து போச்சு. 25 லட்சம் ரூபாய் மோசடி செய்து அந்த பொண்ணை பாலியல் ரீதியாக பயன்படுத்தி கொண்டு காசும் போச்சு, உசுரும் போச்சு. அந்த பொண்ணு தற்கொலை செத்து போயிட்டா. சரி, சாட்சி வேணுமா? சாட்சின்னு சொல்றேன். மகளிர் பாசறை இனியவள் ரஜினி, அவ்வளோ ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பிகள். எப்படிமா தூக்கு போட்டு செத்தா? இந்த குழந்தை யார் தூக்கு போட்டு கொண்டாங்க? என்ன காரணம்? உளவுத்துறை காப்பாற்றுகிறது. யார? சீமானே சீமான் தம்பி. சாட்டை சேர்த்து காப்பாற்றுது. எப்படின்னா சாட்டையால் ஒரு பெண்ணை தூக்கில் தூக்கி செத்து போயிட்டான். யாருன்னு கேட்டீங்கன்னா மதுரை திருப்பரங்குன்ற நாம் தமிழர் கட்சியினுடைய திருப்பரங்குன்றம் வேட்பாளர் பண்டாரி தமிழ்மணி.
பண்டாரி tamil
பண்டாரி தமிழ்மணியினுடைய மனைவி தற்கொலை பண்ணி செத்து போயிட்டா. யார் காரணம்? யார் டார்ச்சரு?
ஷார்ட்
சாட்டை டார்ச்சர். பல லட்ச ரூபா கடன் வாங்குறான், கடனத்தை தாலியில விற்று கொடுக்குறா, கொடுக்க மாட்டேங்கிறா, திருப்பி கேட்குறான்.
தாலிய தாலிய
கேட்ட பிறகு அவளை நிர்வாணப்படுத்தி குடும்ப பெண், அவருக்கு ஒரு மனைவி நிர்வாணப்படுத்தி போடுறான். நம்ம வருண் பொண்டாட்டியும் பிள்ளையும் போட்ட மாதிரி, வருண் ஐபிஎஸ் போட்ட மாதிரி போட்ட பிறகு தற்கொலை பண்ணி சாகுறா. இவன் தான் காரணம் எழுதி வச்சுட்டு சாகுறா. அவன் சீமா போய் மலர் வளையம் வச்சுட்டு வர்றாரு. சீமானுக்கும் சாட்டைக்கும் பல ரகசியங்கள் இருக்கு. முத்துக்குமார் கொலையில பல மர்மங்களை அவிழ்க்க வேண்டியிருக்கு, நேரம் இல்லை. முத்துக்குமார் கொலையில பல மர்மங்கள் சீமான சுத்தி சுத்தியே இருக்கு, அதெல்லாம் நிறைய அவிழ்க்க வேண்டியிருக்கு. அடுத்து கைலை ராஜன் ஒரு டாக்டர், அவர் 2009 காங்கிரஸ் கட்சியில் இருக்கார். அவர் தான் தென்காசி நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர். அப்புறம் காங்கிரஸில் எங்கே வராரு? பிஜேபிக்கு போகிறாரு. பிஜேபிக்கு போன பிறகு இங்கே உனக்கு சீட்டு இல்லை, நான் சொல்கிறேன் இங்கே போய் நில்லு. எங்கே? அண்ணாமலையால் அனுப்பப்பட்டவர் தான் அந்த கைலை ராஜன். எங்கே போய் நிற்கிறாரு?
சீமான்.
சீமான்கிட்ட. சீமான்கிட்ட எங்கே? தென்காசி பாமக வேட்பாளர் அவர் தான். இப்படி நிறையா இதை விட இன்னொரு கொடுமை என்னன்னா, வைகோ மகன் துரை வையாபுரிய திருச்சியில் தோற்கடிக்கணும். சீமா கூலிப்படை மாதிரி ஆயிட்டா இப்போ. போட்டாவையும் ஆலயம் கேட்டு 10 லட்ச ரூபா கொடுத்தா கைக்கு 5 லட்சம், காலுக்கு 7 லட்சம், முண்டத்துக்கு 10 லட்சம், இப்படி பணம் ரவுடிகள் கூலிப்படை செய்வதை போல வைகோ மகனை தோற்கடிக்கிறதுக்கு யார்கிட்ட அசைன்மெண்ட் வருது?
சீமான்.
சீமான்ட்ட. ஜல்லிக்கட்டு ராஜேஷ் திமுகவுடைய மகேஷ் அவரும் நெருங்கிய நண்பர்கள், பல கோடி ரூபாய் சொத்து, நிலம், ரியல் எஸ்டேட்டு வியாபாரம் பண்ண ஆளு. சீமா கட்சிக்கு வந்து வேட்பாளரா எங்க மாறுறாரு? திருச்சியில மாறுறாரு. ஆக கூலிப்படையை போல இது கூலி கட்சி. இந்த நபர் பெரியாரை மிக கேவலப்படுத்தினா பார்ப்பனர்கள் சந்தோஷப்படுவான், RSS சந்தோஷப்படும், நமக்கு ஒரு புகழ் வெளிச்சம் கிடைக்கும், திராவிட இயக்கத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு வலிமையான நபர் என்று நம்ம நம்பப்படுவோம். இப்போ விஜய் பதுங்கிட்டார், ஆளையா காணோம். என்ன காரணம்னா